அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இதை தெரிந்து கொண்டு விநாயகரை வணங்குங்க.
சித்தர்களை பற்றியும் அவங்களோட அறிவியலை பற்றியும் மேலும் பல தகவல்கள் அறிய எங்களோட இணையதளத்தை பார்வையிடவும். W W W dot Sattaimuni Nathar dot com.
விநாயகருக்கு மொத்தமா ஐம்பத்தோரு வடிவங்கள் இருக்கு. ஒவ்வொரு விநாயகருக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். நம்ம பொதுவா விநாயகரை வணங்குறதை விட எந்த விநாயகரை நம்ம வழிபாடு பண்றதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி அந்த விநாயகருக்கு தகுந்த பூஜை, அவருக்கு தகுந்த மந்திரங்கள் நீங்க ஜெபிக்கும் போது அதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம இந்த ஐம்பத்தி ஒரு விநாயகர் வடிவங்களுக்கும் அவற்றுக்கு உண்டான பலன்களும் நம்ம பார்க்கலாம்.